Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜிக்ஸாக் ஸ்டிச்சு தான் வந்து ஜரியில் பார்க்க போகிறோம். ஸோ ஜரியில் எப்படி குட்டி குட்டியாக ஜிக்ஸாக் போடுவோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜிக்ஸாக் வந்து ஸ்விங் த்ரெட்டில் போட்டிருப்போம். ஸோ ஸ்விங் த்ரெட்டில் போட்டது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்போஸ்டு ஒர்க் பண்ணுறதுக்காக, அந்த த்ரெட்டை ஃபில் பண்ணுறதுக்காக போட்டிருப்போம். இந்த ஒர்க்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ஒர்க்குக்காக யூஸ் பண்ணுவோம் இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சை. ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் சைட்லேயுமே சேம் ஜிக்ஸாக் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு அகெயின் எப்படி இந்த மாதிரி இவ்வளோ லென்த்து லென்த்தாக வந்து போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் வந்து ஜிக்ஸாக் போடணும். ஸோ ஜிக்ஸாக்குமே வெறும் ஜிக்ஸாக் மட்டுமே போடக்கூடாது கட் ஒர்க்குக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஜிக்ஸாக்கை வந்து போடணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு லேயர் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு ஜிக்ஸாக்கை வந்து உள்ளுக்குள்ளே அடக்கி அடக்கி வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ எப்படி போடலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி கிளாஸ்க்கான அப்டேட் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துட்றேன். ஸோ கிளாஸில் யாருன்னா ஜாயின் பண் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. பெனிஃபிட்டோட ஆஃபரோட தான் நான் வந்து கிளாஸ் வந்து கொண்டு போக போகிறேன். அதே மாதிரி பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நான் கவர் பண்ணிவிடுவேன். நீங்கள் ஒரு ப்ளவுஸ் போடுற லெவலுக்கு கிராண்டாக ஒரு ப்ரைடல் லெவல் போடுற அளவுக்குமே உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவேன் நான். ஸோ கண்டிப்பாக கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜரியில் நார்மலாக த்ரெட்டை வந்து மேலே வந்து எடுத்துக்கிறேன். ஸோ மேலே எடுத்துகிட்டு நம்ம ஜிக்ஸாக் எப்படி போடுவோம், நாட் வந்து போட்டுட்டு அகெயின் நம்ம இப்படி கொண்டு போக போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் பென்சிலில் இப்போ நம்ம இப்படி போட்டோம் இல்லையா? ஸோ இப்போ இதை நம்ம உள்ளுக்குள்ளே இப்படி கொண்டு போக போகிறோம். இதான் வந்து டபுள் சைடு ஜிக்ஸாக்னு சொல்லுவோம். ஸோ ஜிக்ஸாக் பொறுத்த வரையும் நம்ம எதில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ஒர்க்கில் தான் வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சை வந்து மெயினாக வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கட் ஒர்க்லையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்விங் த்ரெட்டில் வந்து பார்த்துருப்போம். அது வந்து எதில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைப்பிங் த்ரெட்டை வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, கட் ஒர்க்கில் கட் ஒர்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், லாக் பண்ண நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கிட்ட கிட்ட போடணும்.
ஸோ செயின் ஸ்டிச்சுனாவே கிட்ட கிட்ட போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இந்த மாதிரி டபுள் இதுவாக வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லாங்காக வந்து போட்டு காமிக்கிறேன். ஸோ ஸோ இப்போ இந்த மாதிரி டபுளில் நம்ம ஜிக்ஸாக் வந்து போட்டுடணும். ஸோ டபுளில் ஜிக்ஸாக் போட்டுட்டு நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஜிக்ஸாக் ஸ்டிச்சாக தான் வந்து நம்ம கட் ஒர்க்கில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ கட் ஒர்க்கில் ஜிக்ஸாக் ஸ்டிச்சை சின்ன சின்னதாக யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி வெறும் ஜிக்ஸாக் மட்டுமே வந்து போடக்கூடாது. ஸோ ஜிக்ஸாக் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி செயின் ஸ்டிச் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுடணும். ஸோ செயின் ஸ்டிச் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே தான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஜிக்ஸாக் வந்து கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். நான் என்னால் முடிஞ்ச அளவு தெளிவாக தான் வந்து சொல்லித்தரேன். ஸோ புரியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் நார்மலாக வந்து செயின் ஸ்டிச் வந்து டபுள் லேயர் வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதில் ஜிக்ஸாக் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குட்டி குட்டியாக அந்த செயின் ஸ்டிச் ரெண்டையுமே உள்ளடக்கி குட்டி குட்டியாக வந்து ஜிக்ஸாக் வந்து போடணும். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரெண்டு செயின் ஸ்டிச்சையுமே உள்ளு உள்ளே அடக்கி உள்ளே அடுக்கி குட்டி குட்டியாக வந்து ஜிக்ஸாக் வந்து போட்டு வரணும். ஸோ அப்போ தான் நம்ம கட் ஒர்க் பண்ணும்போது அந்த கட் ஒர்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கட் பண்ணவும் இல்லையா, ஸோ அப்போ தான் அந்த எட்ஜஸ்லாம் வந்து பிரிஞ்சு வராமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ரொம்ப லென்த் லென்த்தாக தூர தூரமாக போட்டிங்க அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கட் ஒர்க் வந்து பிரிஞ்சு வந்துடும். நிறைய ஸோ நிறைய பேர் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ண வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து கிளாஸ்க்கான அப்டேட் வந்து கொடுத்துட்றேன். ஸோ கண்டிப்பாக நம்ம கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணி நீங்களும் வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ புரியுதா உங்களுக்கு நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம கிளாஸ்க்கான அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த கிளாஸ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணி நீங்களும் லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நான் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கண்டிப்பாக கொண்டு தான் போக போகிறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்.